அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை எந்த நாளையும் செய்ய மாட்டாங்க. குடும்பத்துக்காக வாழ்க்கையில எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. பெரியவங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க. சமுதாய மாற்றத்திற்காக பாடுபடுவாங்க. இனிய வார்த்தை பேசி இரும்பு கதவை கூட இவங்க திறந்துருவாங்க. அன்பால எல்லாரையும் அடிமையாக்கிடுவாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. பாசத்துக்காக உயிரை கொடுப்பாங்க. ஈஸியா எல்லாரையும் நம்பிடுவாங்க. அதனால இவங்களோட நண்பர்கள் அதிக அளவுல இவங்களுக்கு இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. மத்தவங்களோட உணர்வுக்கு மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க. இவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எப்போதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முயற்சி பண்ணாதான் நம்ம ஆசைப்பட்ட விஷயத்தை பெற முடியும் அப்படிங்கிறத முழு மனதோடு நம்பக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தகராம இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கள்ளம் கபடம் துளி கூட இல்லைங்க. வெள்ளை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. நல்லதை மட்டும்தாங்க செய்வாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்காம எல்லார்கிட்டையும் பாசமா பேசுவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு கொள்ளை அழகா இருப்பாங்க. அவ்வளோ அழகா இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் இவங்க கிட்ட கொட்டி கிடக்குதுங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க. அதி புத்திசாலியா இருப்பாங்க. அதே நேரத்துல சாமர்த்தியமான சாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்களுடைய சாமர்த்தியமான குணத்தாலையும் அழகான பேச்சாலையும் அனைத்து செயல்களையும் செஞ்சு முடிப்பாங்க. மனதைரியம் இவங்க கிட்ட அதிகமா இருக்குதுங்க. யாரையுமே எதிர்பார்க்கவே மாட்டாங்க. தன் கையே தனக்குதவி அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க மாட்டாங்க. என்னால முடிஞ்சா நான் செய்யறேன், இல்லைன்னா அடுத்த நாள் நான் செய்யறேன் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இவங்க இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களோட எண்ணம் போல இவங்களுடைய வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்க வாழ்க்கையில இன்பம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய குணத்தை அன்னப்பறவையோட ஒப்பிட்டு நான் சொல்றேங்க. அன்னப்பறவை எப்படி பால்ல இருக்கிற தண்ணியை தனியா பிரிக்குது, பாலை தனியா பிரிக்குமல்ல, அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அறிந்து அதன்படி செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கலத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாம் மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இன்பம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க நிம்மதியா தூங்கியிருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. உங்க மனசுல அவ்வளோ ஆயிரம் கவலைகள் இருந்திருக்கும். என்ன பண்றது, மனுஷனா பிறந்தா கவலை இருக்கதா செய்யணும். நீங்க தாராளமா மனசை வந்து கவலைப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் மனசுல இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளுமே காணாம போக போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் ராசியை பாக்குறாருங்க. மிக பெரிய நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. முயற்சிகள்ல சின்ன சின்ன தடைகள் வரலாங்க. உங்களை பத்தி உங்க குடும்பத்தார்கள் புரிந்து கொண்டு அனுசரிச்சு நடந்துக்க போறாங்க. தடைகளை முறியடித்து காரிய வெற்றியை காண போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ஏதேனும் ஒரு காரணத்தால குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருகும். உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கோரிக்கைகள், ஒப்பந்தங்கள் நிறைவேறும். உடன் பணி செய்யறவங்க மேலதிகாரிகளை ஆலோசனையை கேட்டு அதன்படி வேலை செய்யறது நல்லது. தொழில் செய்வோருக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் அதிகமா இருக்கும். அனுகூலம் ஏற்படும். புதிய தொழிலாள லாபம் கிடைக்கும். எதிரிகளால இருந்து வந்த தொந்தரவு நீங்கிரும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தத்தால பொருளாதார லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் சமூக நல சேவைகளை செய்ய போறீங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. கைவிட்டு போன சொத்துக்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேர போகுது. பெண்களுக்கு சிறப்பான பலன்களை இந்த மாதம் கொடுக்க போகுது. மாணவர்களுக்கு அனுகூலமான திசை நடக்க போகுது. நல்ல மதிப்பெண் எடுக்க போறீங்க. உயர்கல்வி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. பிடிச்ச பாடத்தை படிச்சு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போற போறீங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க.
இந்த உலகத்துல எவ்வளவு அழகான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அழகான காடுகள், மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள், காய்கள், கனிகள், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ரசிக்கிறது கிடையாதுங்க. ஒருத்தவங்க நம்ம கூட பேசல, நம்ம கூட பழகல, நம்மளை பத்தி நினைக்கல, நம்மளை மதிக்கல அப்படின்னு அடுத்தவங்களை நினைச்சு நினைச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழாம போயிடுறோம். இந்த அழகான உலகத்தை நம்ம ரசிக்காம நம்மளுடைய வாழ்க்கையும் ரசிச்சு வாழாம விட்டுறோம். இதனால பாதிக்கப்படுறது யாருங்க? நம்ம தான். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல விருச்சிகம் ராசிக்காரங்களே யாரையும் அதிக அளவுல எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு பயக்க வேண்டாம். அடுத்தவங்க உங்க வாழ்க்கையை வாழல, நீங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ்றீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் கலந்துதாங்க. அதுக்குன்னு இன்பத்துக்காகவும் துன்பத்துக்காகவும் அடுத்தவங்க கிட்ட போய் ஷேர் பண்ணணும் அப்படிங்கறக்காக யாரையும் எதிர்பார்த்து மீண்டும் மீண்டும் உங்களை நீங்க கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. உலகம் ஆயிரம் பேசுதாங்க செய்யும். நல்லா இருந்தாலும் பேசுதா செய்வாங்க, நல்லா இல்லைனாலும் பேசுதா செய்வாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடணும்.
நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க எதிர்காலத்தை பத்தி அதிகமா கவலைப்படுவாங்க. இவங்க மனதளவுல வலிமையானவங்களா இருக்காங்க. ஆடி மாசத்துல சூரியன் கடகம் ராசியில சஞ்சரிப்பதால விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி நம்ம இந்த வீடியோல பேச போறோங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க முன்கோபம் உடையவங்க. மனசுல இருக்கிறத மறைக்காம பேசுவாங்க. வேலைன்னு வந்துட்டா கடின உழைப்பாளியா இருப்பாங்க. குரு மிதுனத்திலும் செவ்வாய் கன்னி ராசியிலும் சுக்கிரன் ரிஷபத்திலும் இருந்து மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறாருங்க. சூரியன் கடகத்தில் மாதம் முழுவதும் இருப்பாருங்க. கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் சனி வக்ரமடைந்து மீன ராசியிலும் இருக்கிறாங்க. ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருக்கிறதுனால சிந்தனைகள் மற்றும் செயல்கள் எல்லாமே உயர்வா இருக்குங்க. சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால சுறுசுறுப்பா நீங்க இருக்க போறீங்க. எதையும் செய்து முடிக்க தைரியம் வரப்போகுதுங்க. குரு எட்டாம் இடத்தில் அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனவரவு உண்டாக போகுதுங்க. காப்பீட்டில் இருந்து பணம் வர வாய்ப்பு இருக்கு. விருச்சிகம் ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை நம்பாம உழைப்பை நம்புவாங்க. உழைப்புக்கான பலன் கிடைப்பதே உண்மையான அதிர்ஷ்டங்க. நான்காம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால பெரிய வீடு, கார் வாங்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அதிகரிக்குங்க. ஆடம்பர பொருட்கள் மீது கவனம் அதிகரிக்குங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் உங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க இவங்களுடைய அழகான பேச்சால புத்திசாலித்தனத்தால எல்லா விஷயங்களிலும் வெற்றி அடைய போறாங்க. இவங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
கோபம் மற்றும் ஆக்ரோஷம் வெற்றியை தராதுங்க. கத்தி கூர்மையை விட புத்தி கூர்மை தாங்க வலிமையா இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி ஆடம்பர வாழ்க்கையை நல்ல வழியில அடைய முயற்சி பண்ணுங்க. உங்க ஆசை கண்டிப்பா நிறைவேறுங்க. வேலை விஷயமா வெளியூர் செல்ல வாய்ப்புகள் உருவாக போகுதுங்க. வீடு மற்றும் நில சார்ந்த முடிவுகளை எடுக்கும் போது கவனமா இருக்கணுங்க. குழந்தைகள் உடல்நிலையில கவனமா இருங்க. ஆடி மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல கணிப்புகளை நம்புங்க. ஆனா நடைமுறையில சாத்தியமான விஷயங்களா மட்டும் நம்புங்க. குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல குறை இருக்காதுங்க. செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுதுங்க. செவ்வாய் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கு செல்றதுனால வேலையில பதவி உயர்வு ஏற்பட போகுது. சம்பள உயர்வு ஏற்பட போகுதுங்க. குலதெய்வ வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு மன வலிமையை அதிகரிக்குங்க. எல்லாமே மாறக்கூடியது, மாற்றம் ஒன்றுதான் மாறாததுங்க. இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழணுங்க. கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லைங்க. அவ கண்டிப்பா அவையெல்லாம் மாறும். கஷ்டங்கள் வருவதற்கான காரணங்களை ஆராய்ஞ்சு அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிமுறைகளை கண்டறியுங்க. உங்க வாழ்க்கைய நீங்க ஆராய கத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கும். ஜோதிடர் சொல்வதை நம்புவதை போல உங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை கணிக்க கற்றுக்கொள்ளுங்க. பொறுமையா இருங்க. நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. இந்த பதிவை பார்க்கறவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நான் முழுமையா நம்புறேன். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க.
நான் படிக்கும்போது நல்லாதாங்க படிச்சேன். டிவி கூட பார்க்க மாட்டேன். எனி டைம் புக்கை வச்சேதான் படிச்சுட்டு இருந்தேங்க. திறமைகளையும் வளர்த்துக்கிட்டேன். ஆனா என் படிப்புக்கேத்த வேலையும் கிடைக்கல, என் திறமைக்கேத்த வேலையும் கிடைக்கல. என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்தா என் அப்பா அம்மா என்னை படிக்க வைக்க வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாத நிலையில நான் வாழுவேன். என் வாழ்க்கை இப்படியே போனா நான் வாழ்க்கையை முடிச்சுக்கிற தவிர வேற வழி எனக்கு தெரியல அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களுடைய தெய்வத்துக்கிட்ட வணங்கிட்டு இருந்தீங்க. தெய்வம் உங்களுடைய கஷ்டத்தை கேட்டுட்டு தாங்க இருந்தாரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய படிப்புக்கும் திறமைக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு பிடிச்ச வேலை உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே உங்க சொந்த ஊர்லயே கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்க போகுதுங்க. முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கேத்த வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, இல்ல என் வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கை அழகா இருக்க போகுது. துன்பம் இல்லாத மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லைங்க. மன நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பழமொழியை கடைபிடிச்சா போதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க நினைச்சதெல்லாமே தடைகள் இல்லாம நடக்கிறதுக்கு இந்த பழமொழியை கடைபிடிச்சா போதுங்க. பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வங்க. மாதாதான் அப்பா யார் அப்படிங்கறத சொல்றாங்க, அப்பாதான் குரு யாருங்கிறத சொல்றாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையா இருந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வெற்றி மட்டும்தாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணத்தை நல்ல எண்ணமா வைங்க. உங்க வாழ்க்கையில கெட்டது நடக்கவே நடக்காதுங்க. உங்களுடைய மனசு போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் நான்காம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களுடைய செயல்கள் எல்லாமே வெற்றியடைய போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. உங்களோட வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. முக்கிய பொறுப்புகள்ல நீங்க சேர போறீங்க. பொறுப்புகளின் மூலமாக உங்க கையில பணவரவு அதிக அளவுல இருக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுடைய அழகான பேச்சால மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுக்களை எல்லாம் வாங்கிக்க போறீங்க. உங்களுக்கு பேரு புகழ் கிடைக்க போகுது. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக அனுசம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட போறீங்க. விருந்தினரோட வருகையால உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்க போகுது. தடைபட்டு வந்த திருமணம் கைகூடி நடக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. குடும்பத்தின் வீண் விவாதங்கள் தோன்றும். இருந்தாலும் நீங்க பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. கவனமா இருங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய பேச்சால ஆதாயம் கிடைக்க போகுது. பண வரத்து கூட போகுது. காரிய தடைகள் நீங்க போகுது. செல்வம் சேர போகுது. செல்வாக்கு உயர போகுது. வாழ்க்கை தரம் உயரப் போகுது. முயற்சிகள் கைகூட போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.